தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் 34, இறை திருவசனம் 18. உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார். நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார். போதும் இயேசுவே, போதும் இயேசுவே, நீர் மட்டும் எனக்கு போதும் இயேசுவே. போதும் இயேசுவே, போதும் இயேசுவே, நீர் மட்டும் எனக்கு போதும் இயேசுவே. ஒப்பற்ற செல்வம் நீர் போதும் இயேசுவே, ஒப்பில்லா நண்பன் நீர் போதும் இயேசுவே. ஒப்பற்ற செல்வம் நீர் போதும் இயேசுவே, ஒப்பில்லா நண்பன் நீர் போதும் இயேசுவே. போதும் இயேசுவே, போதும் இயேசுவே, நீர் மட்டும் எனக்கு போதும் இயேசுவே. ஆமாண்டவரே, ஒப்பில்லா செல்வமாக, ஒப்பற்ற நண்பனாக எம்மோடு இருந்து எம்மை வழிநடத்தி வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அருமையான இந்த நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். அன்பாண்டவரே, உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் நீர் எமக்கென்று கொடுத்த இந்த நாளிலே உமது ஆசீரோடு தொடங்கினோம். உமது அருள் வரங்களால் எம்மை நிரப்பினீர். உமது திருவுளத்தின்படி எம்மை வழி நடத்தினீர். நன்றி ஆண்டவரே. இதோ இந்த இரவு எங்களை நீர் வழி நடத்துவீர், பாதுகாப்பீர். எந்த விதமான தீய சக்திகளும் அணுகாதவாறு பேரொளியாகிய நீர் எங்களுக்கு அரணும் கோட்டையும் அடைக்கல பாறையுமாய் இருப்பீர் என்ற நம்பிக்கையோடு வந்திருக்கின்ற உம் பிள்ளைகளாகி எங்களை கண்ணோக்கி அருளும். உம்மை தூயவர் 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 என்று துதிக்கின்ற தூதர்களின் மத்தியில நாங்களும் உம்மை புகழ்ந்தேத்த இந்த நேரத்தை கொடுத்தமைக்காக நன்றி ஆண்டவரே. எங்கள் ஒவ்வொருவர் அருகிலும் அமர்ந்து காத்த நீர் இதோ எங்கள் வீடுகளையும் எங்கள் ஊரையும் உம் தூதர்களை கொண்டு பாளையம் இறக்கி காத்திருள வேண்டுமாய் உம்மிடம் ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, இன்றைய நாள் முழுவதும் நீர் எங்களை வழி நடத்தினீர். உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் உடல், உள்ளம், ஆவி, ஆத்மா, சரீரம் என அனைத்தையும் இந்த நேரத்திலும் உம் கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். உம் கண்கள் எந்நேரமும் எங்களை நோக்கிய வண்ணமாய் நாங்கள் உமது வழியில் செல்கின்றோமா என்று பார்த்து கொண்டிருக்க செய்து கொண்டிருக்கின்றீர். நன்றி ஆண்டவரே. பலவீனர்களாகிய நாங்கள் உம் வழியை விட்டு தவறும் வேளையில ஆண்டவரே எங்கள் உள்ளத்திற்கு உணர்த்தி உமது வலக்கரத்தால் எம்மை அரவணைத்து இடக்கரத்தால் ஆசீர்வதித்து வருகிறீரே. நன்றி ஆண்டவரே. சரியான பாதையிலே நாங்கள் செல்ல நல்ல அறிவையும் ஞானத்தையும் ஆற்றலையும் கொடுத்து எம்மை வழி நடத்தினீரே. நன்றி ஆண்டவரே. இறைவா, எங்கள் எண்ணங்களையும் உள்ளத்து உணர்வுகளையும் ஆய்ந்தறிபவரே, இதயத்தில் நாங்கள் நல்லதையே நினைக்க நல்லதையே பதிய வைக்க ஆற்றலை கொடுத்து கொண்டு இருப்பதற்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. எங்கள் இதயங்களை புதுப்பித்து உம் கட்டளைகளை எங்கள் உள்ளத்திலே நீர் பதிக்க நீர் எங்களுக்கு பல்வேறு விதமான அனுபவங்கள் வாயிலாக கொடுத்தீர். நன்றி ஆண்டவரே. உமது கட்டளைகள் காட்டும் வழியிலே எங்கள் வாழ்வு பாதையை அமைத்திட ஏற்ற முறையிலும் ஆவியானவரால் எம்மை வழிநடத்தி வருகிறீர். நன்றி ஆண்டவரே. காண இயலாத விதத்தில் எங்களுக்குள் குடிகொண்டு உமது திருவுளத்தை வெளிப்படுத்தி அதன்படி நாங்கள் வழி நடக்க ஒவ்வொரு நாளும் உமது தூய ஆவியானவரை எங்களுக்கு துணையாக கொடுத்து வருகிறீரே. நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட தகப்பனே, உமது இறை திருவுளத்திற்கு ஏற்ப நாங்கள் செயல்பட எங்களை நீர் இயக்கினீரே. நன்றி ஆண்டவரே. அப்பா தந்தையே, உலகம் முடியும் வரை என்னாலும் நான் உங்களோடு இருக்கிறேன் என்ற வாக்குறுதி கொடுத்த இயேசு ஆண்டவரே, இதோ எங்கள் மத்தியில இன்றும் வாசம் செய்கின்றீர். இந்த நாள் முழுவதும் எம்மை நீர் இயக்கினீர், எம்மோடு உடன் நடந்தீர், எங்களை பரிசுத்த பாதையில் வழி நடத்தினீர் என்பதனை நாங்கள் விசுவசிக்கிறோம் தகப்பன. இந்த விசுவாசத்தால் தூண்டப்பட்டவர்களாய் எங்களுக்கு வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள் அனைவருக்கும் அவர்களது தேவையில, துன்பத்தில, வேதனையில, மகிழ்வில உதவிக்கரம் நீட்டி உமது உடனிருப்பை நாங்கள் எங்கள் வாழ்வால் வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றலை கொடுத்தீர். நன்றி ஆண்டவரே. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை என்றும் கைவிடுவதும் இல்லை என்று கூறிய இயேசு ஆண்டவரே, மனதில் பாரமான வேதனைகளோடு தூக்கி விடுவார் யாருமின்றி வாடுகின்ற உள்ளங்களை உமது வல்லமையுள்ள வார்த்தையினால், ஆறுதலான வார்த்தையினால் திடப்படுத்தியருளும். உமது விருப்பமின்றி அணுவும் அசையாது என்பதனை அறிந்திருக்கும் நாங்கள் உம்மால் எல்லாம் கூடும் என்று முழுமையாக நம்புகிறோம் தகப்பன. எனவே இத்தகைய குடும்பங்களை உமது ஆசீர்வாதங்களால் நிரப்பி அவர்களும் சமுதாயத்தில் ஒரு நிலையை அடைந்திட நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் தகப்பனே உம்மிடம் செபிக்கின்றோம். அன்பு தகப்பனே இறைவா, இந்த இரவை மீண்டுமாய் அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே. நாங்கள் ஒவ்வொருவரும் உமது அருளை முழுவதுமாக பெற்ற பிள்ளைகளாக இந்த இரவை துயில் கொள்ள உமது ஆற்றலை தருவீராக. பல்வேறு பயணங்களை மேற்கொள்கிறவர்கள், இந்த இரவு நேரத்தில் வேலைக்கு செல்கின்றவர்கள், என அனைவருக்கும் இந்த இரவானது ஆசிரையும் அருளையும் பாதுகாப்பையும் பராமரிப்பையும் மன நிம்மதியையும் ஆறுதலையும் தருகின்ற இரவாக, உமது கரங்களிலிருந்து மிகவும் பேறு பலன்களை பெற்ற இரவாக அமைய அருள் புரிய வேண்டுமாய் உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் இருக்கின்ற ஆண்டவரை, நைந்த நெஞ்சத்தாரை காப்பாற்றுகின்ற ஆண்டவரை உம் திருவடியில் இந்த அகிலத்தை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழி நடத்தி அருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.